இன்றைய மன்னா ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதினொன்று. அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதைச்செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். இது கர்த்தருடைய வார்த்தை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை குறித்து இதுல சொல்லுகிறார். அவருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம் அது சொன் எந்த நோக்கத்துக்காக அதை அனுப்புகிறாரோ, எதை நிறைவேற்றும்படியாக அந்த வசனம் அனுப்பப்படுகிறதோ அதை செய்து முடிக்கும். அது வெறுமையாய் கர்த்தரிடத்துல திரும்பாதான். அது சொன்னதை செய்து முடித்து விட்டுதான் கர்த்தருடைய வார்த்தை அவரிடத்தில் திரும்ப. அப்படிப்பட்ட வல்லமையுள்ள வார்த்தையை கர்த்தர் நமக்காக அனுப்புகிறார். சொன்னதை செய்யும் வல்லமை கர்த்தருடைய வார்த்தைக்கு வசனத்துக்கு உண்டு. இன்றைக்கு நமக்கு தேவையெல்லாம் அவர் நமக்கு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அது அப்படியே நடக்கும். எந்த சூழ்நிலைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தை வேணுமோ அதை கேளுங்க. என்னுடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில முக்கியமான முடிவு எடுக்கும் போது அல்லது சில இடங்களுக்கு ஊழியங்களுக்கு செல்லும் பொழுது எப்பொழுதுமே அந்த ஊழியத்தை குறித்து ஒரு வார்த்தை கேட்பேன். இல்லை என்றால் ஏதோ ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும், அதற்கு ஒரு வார்த்தையை கேட்பேன். கர்த்தர் என்ன வார்த்தை சொல்கிறாரோ அதை வைத்து அந்த முடிவு எடுப்பேன். அது மாத்திரம் இல்ல, முடிவு எடுத்த பிறகும் அந்த வார்த்தையை சொல்லியே ஜெபிப்பது உண்டு. ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போகணும்னா அந்த வசனத்தை சொல்லியே அந்த ஊழியம் நிறைவேறும் வரைக்கும் அதை சொல்லி ஜெபிப்பது உண்டு. ஏனென்றால் அவர் எதற்காக அந்த வார்த்தை அனுப்புகிறாரோ அந்த வார்த்தை அதை நமக்கு செய்து முடிக்கும். நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியதெல்லாம் எனக்காக ஒரு வார்த்தை சொல்லும். கர்த்தர் என்ன வார்த்தை உங்களுக்கு கொடுக்கிறாரோ அதை பற்றி கொண்டு ஜெபியுங்கள், அதை விசுவாசித்து ஜெபியுங்கள். அந்த வார்த்தை வெறுமையாய் போகவே போகாது. கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன்னு சொன்னார்னு வைங்களேன், அதை பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. நீங்க எனக்கு சொல்லியிருக்கீங்களே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டுல சொல்லப்பட்டிருக்கே, அந்த வார்த்தையை உங்களுக்கு தருவார் என்றால் அதை சொல்லியே ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது, அது வெறுமையாய் திரும்பாது. இன்றைக்கு உங்களுக்காக ஒரு வார்த்தை அவர் கட்டளையிட விரும்புகிறார். எந்த சூழ்நிலைக்கு அவருடைய வார்த்தை வேணுமோ அதை கேளுங்கள், அதை அனுப்புவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே, பல முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்குள்ளாக உம்முடைய பிள்ளைகள் கடந்து வராங்க. பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு வார்த்தை அனுப்புவீராக. கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அதுல விடுவிக்கிற வல்லமை உண்டு, சுகமாக்குகிற வல்லமை உண்டு, பலப்படுத்துகிற ஒரு வல்லமை உண்டு, சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிற வல்லமை அதுல உண்டு, அற்புதங்களை செய்கிற வல்லமை உண்டு. உம்முடைய பிள்ளைகளுக்கு வார்த்தை அனுப்பி அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கட்டும். இன்னைக்கு அவங்களை உற்சாகப்படுத்துங்க. ஒரு வார்த்தை சொல்லும், அப்படியே நடக்காது, வெறுமையாய் திரும்பாது. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும், அற்புதங்களை காண்கிற நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆமென்.